அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பண வரவை அதிகரிக்க இது மாதிரி செய்யுங்கள், பணம் பல மடங்கு பெருகும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பணம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப பிரதானமான ஒன்று. அது கிடைக்க நம்ம வந்து சில முயற்சிகளையும் நம்ம வந்து உழைப்பையும் போடணும். அது இல்லாமல் நம்ம ஒரு சில வழிபாடை செய்யும் பொழுது பணம் பார்த்திங்கன்னா பல மடங்கு பெருகும், நம்ம வீட்டில் நிலைத்து இருக்கும். அதற்கு என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து விநாயகர் கோயிலுக்கு சென்று அங்கிருக்கும் அரச மரத்தை பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு தடவை நம்ம சுற்றி வரணும். நூற்றி எட்டு தடவை நம்ம சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் பதினாறு விளக்குகள் நெய் தீபம் ஏற்றி நம்ம அரச மரத்துக்கு அடியில் தான் இந்த விளக்கு ஏற்றணும். அரச மரத்தை பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு வாட்டி சுற்றணும். பதினாறு நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டு வந்தோம்னா, அதுவும் சுக்கிர ஓரை பார்த்திங்கன்னா காலையில் ஆறுலேருந்து ஏழு மணி, மதியம் பார்த்திங்கன்னா ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி, இரவு பார்த்திங்கன்னா எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி. இந்த டைமில் தான் இந்த வழிபாடை நம்ம செய்யணும். இந்த வழிபாடு நம்ம வந்து இந்த சுக்கிர ஓரையில் மட்டும்தான் செய்யணும். நம்ம செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா வார வாரம் இந்த வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பணம் பார்த்திங்கன்னா பல மடங்கு பெருகும். நம்மளுக்கு அதுக்கேற்ற வருமானத்தை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கடவுள் நம்மளுக்கு தருவார். அதனால் இந்த வழிபாடு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பு மிக்க வாழ்க்கையாக மாறும். தொடர்ந்து பதினோரு வாரங்கள் இந்த வழிபாடை செய்யுங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செல்வம் பெருகும், கடன் தொல்லை தீரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.